வருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் விருச்சகராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எந்தெந்த விஷயங்கள் அமைந்திருக்கின்றன உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கும் நேரமாக எவையெல்லாம் போகிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு புதன் பஞ்சமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பதினாறாம் தேதியிலிருந்து வலுப்பெறுகிறார் பதினான்காம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெறுகிறார் அதிபதி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து சனியை விட்டு விலக போகிறார் எனவே அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகம் மாறுதல் என்பது கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான யோகத்தையும் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு கஷ்டத்தின் பிடியில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதிகளிலிருந்து இருபதாம் தேதி வரை எப்படி அமைகிறது இந்த தேதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பயிற்சி சூரியன் உச்ச பெயர்ச்சி புதன் மக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரகநிலைகளில் பல மாறுதல்கள் ஏற்படுகிறது எனவே பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதில் இருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே சுக்கரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக செஞ்சரிக்கிறார் எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது மிக பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும் அது மட்டுமல்லாது பதிமூன்றாம் தேதி அன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் அதற்கு பிறகு மீனம் கடகம் சிம்மம் என பல்வேறு ராசிகள்ல மாறி சஞ்சரித்தாலும் துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார் எனவே இந்த தருணம் என்பது சுக்கரனின் இருக்கும் போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வளர்பறை சந்திரனாக பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ார் எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது பதினான்காம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்ச வீடான மேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று பதினான்காம் தேதி முதல் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே ஆள் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி மற்றும் காட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து அதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன இது பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது சூரியன் மற்றும் குருவின் இணைவு என்பது பல்வேறு வகையில முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் உச்சம் பெற்ற சூரியனின் அமைப்பால் அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகளும் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அது மட்டுமல்லாது ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் முன்னூத்தி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார் ஏனென்றால் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தனியை விட்டு விலகி ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார் எனவே அதற்கு முன்னதாக தனியுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களக்காரகன் மற்றும் ஆயுளுக்காரகனான காரகனான சனியின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் அதீதமாக இருக்கிறது செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறை மற்றும் விவசாய துறையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன

நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்து நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிற ஆறுங்க புதன் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே உணர்ச்சி வசப்படுதல் முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது நவ கிரகங்களின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில்துறை பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் விருச்சகராசைக்காரர்களுக்கு மிக வலுவாக சூரியன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவுடன் இணைவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும் புதிதாக பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும் சங்கிலி தொடர்போல் நீண்ட கடன் சார்ந்த தொல்லைகளில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய சூரியன் இது விருச்சகராசி வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்வதற்கான யோகம் உண்டு சுகஸ்தானத்தில் மிக வலுவாக சனியுடன் இணைந்து ராசியின் அதிபதி செஞ்சாலும் இரண்டாம் தேதிக்கு பிறகு அவரை விட்டு விலகுவதால் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறைகிறது உத்தியோக ரீதியாக எதிர்பாராத சிரமம் இருந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படும் தொழில்துறையில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வரும் சுக்கரன் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் வலுவாக செஞ்சு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மன நிறைவுடன் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சுக்கரன் அள்ளி கொடுக்கிறார் இது விருச்சகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருந்த புதன் பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று வலு பெறுகிறார் எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் நேர்த்தியாக மேற்கொள்ளக்கூடிய யோகமும் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை களைந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் புதனின் அமைப்பு காரணமாக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது ராகு ஐந்திலும் கேது லாபத்திலும் இருப்பது திட்டமிட்டபடி லாபத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பும் குடும்ப வருமானம் உயர்ந்து பல பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகுவதற்கான சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது சந்திரன் உச்சம் பெற்றும் மாற்று பலம் பெற்றும் செஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அடிக்கடிக்காக பல நல்ல செய்திகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களால் மறக்க முடியாத அளவிற்கு ஏற்கத்தக்க பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகமும் உண்டு அதிலும் குறிப்பாக விருச்சகராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு வலுவாகவும் மிக வலுவாக உச்சம் பெற்று சுக்கரனும் சஞ்சரிப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் அடையோ சிரமமோ இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சகராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் ராசிக்காரர்களுக்கு